நான் உங்கள் டைகர் சிவா, தமிழ் தேசிய பற்றாளர், வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில செய்தி தொடர்பாளர். எங்களது தொப்புள் கொடி உறவான கொங்கு மண்ணில் கொங்கு மைந்தன் செவன் நியூஸில் செய்தியாளர்களாக செயல்பட்டு வந்த எனது தொப்புள் கொடி உறவான எனது உடன்பிறப்பை ஒரு பார் ஓனர் கொலை முயற்சி, கொலை செய்ய தூண்டிய அந்த பார் ஓனரை கண்டித்தும், கொலை செய்த முயற்சியில் ஈடுபட்ட அந்த இளைஞர்களை கண்டித்தும் இந்த காணொளி. தமிழக அரசே, தமிழ்நாட்டின் முதலமைச்சரே, முதலமைச்சர் உங்கள் உங்கள் நேரடி பார்வையில் உள்ளது இந்த காவல்துறை. இந்த காவல்துறையின் அலட்சியம் எத்தனை போக்கை நீங்கள் கண்டுகொள்ளாமல் ஏன் இருக்கின்றீர்கள்? ஏன் இந்த அலட்சிய போக்கு இந்த காவல்துறை? ஒருவன் தனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று ஒன்றுக்கு இரண்டு மூன்று முறை அலைபேசியில் அழைத்தும் அவன் கொலை முயற்சியில் ஈடுபட்டு அவன் கைகாலில் அருவாள் வெட்டுகள் வாங்கிய பின்புதான் நீங்கள் காவல்துறை வந்து கா காப்பாற்றுவீர்களா? இந்த ஒரு அலட்சிய போக்கு ஏன் தமிழகத்தில் நீடித்து கொண்டிருக்கின்றது? இதை விரைவாக சரி செய்யுங்கள். இல்லையேல் வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்பதை இந்த தமிழக அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். காவல்துறையை இனியும் உங்கள் மெத்தனை போக்கை கையில் எடுக்காதீர்கள். ஏன் இந்த மெத்தனை போக்கு? உங்களால் முடியவில்லை என்றால் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றிவிட்டு அந்த கொலை செய்ய தூண்டியவருக்கும் கொலை முயற்சியில் ஈடுபட்ட இளைஞர்களுக்கும் குறைந்தது ஐந்து ஆண்டு கடுங்காவல் தண்டனையாவது வழங்க வேண்டும் என்பதை எங்கள் மாநில தலைவர் அண்ணா சரவணன் சார்பான வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக அன்பான கோரிக்கையாக வைக்கின்றோம். விரைவாக செயல்படுவீர் காவல்துறையை. நீங்கள் நான் மக்களும் நண்பன் என்று கூறிக்கொள்கிறீர்கள். அந்த மக்களின் நண்பன் காவல்துறை என்பதை, அந்த வாக்கியத்தை காப்பாற்றுங்கள். வாழ்க வளமுடன்.